ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், இன்னைக்கு நம்ம கோவளம் பீச்சுக்கு போகிறோம். பீச்சில் போய் இன்னைக்கு ஒரு ஃபன் பண்ண போகிறோம்.
அண்ணன் வந்துக்கிறாரா?
இன்னைக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஃபர்ஸ்ட் டே. அதனால இந்த டே வந்து கடந்த டேல வந்து நம்ம நிறைய கஷ்டம் பிரச்சனைலாம் இருக்குது. நானும் இந்த வாட்டி நிறைய வாட்டி வந்திருக்கேன் இந்த கோவளம் பீச்சுக்கு. ஆனால் இந்த வாட்டி வர்றது வந்து வித்தியாசமாக இருக்கணும், அடுத்த அடுத்த ஃபன்னாக இருக்கணும். வாங்க, அந்த ஃபன்னை வந்து எங்களோட கூட என்ஜாய் பண்ணுங்க.
ஐயா, இப்போ நம்ம எங்கேயா போகிறோம்?
இதுதான் நம்ம வந்து கோவளம் போகிறோம். கோவளம் பீச்சில் இருக்கு.
கோவளமா? அது எங்கே இருக்கு? அது என்ன பீச்சில் இருக்குதா?
ஆமாம், இன்னைக்கு எல்லா எல்லா இன்னைக்கு பிள்ளைங்க, பசங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, லவ்வர்ஸு, ஜோடி ஜோடியா எல்லாரும் வந்து இந்த கோவளம் பீச் வந்து ரொம்ப சிறந்த பீச்சுங்க.
பீச் எங்கய்யா இருக்குது? உங்கள் ஜோடி எங்கய்யா இருக்குது?
என் ஜோடி இருக்குயா, இருக்கு, கடவுள் வச்சிருக்காரு. அதனால நம்ம எங்கே இன்னைக்கு ஒரு ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்கு. Happy new year. இன்னைக்கு வந்து நம்ம என்ன எல்லாமே பண்ண போகிறோம், எல்லாமே பண்ண போகிறோம், எல்லாமே பண்ண போகிறோம்.
அப்படின்னு எல்லாமே போட போறாரா? ஒன்று பண்ணாம இருந்தாலே சரிதான்.
இல்லை இல்லை, நம்ம வந்து ராட்டினம் ஆட போகிறோம். கோவளம் பீச் வந்து இதை எப்படி நம்ம இப்படி போகலாம், இப்படி போய் அப்படியும் போகலாம், இல்லை எப்படியும் போகலாம். இன்னைக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம ஜாலியாக இருக்கோம். அதனால இதை கோச்சிக்காதீங்க. தினேஷ் ப்ரௌனி தான் ப்ரௌனி ப்ரௌனி ஷேக்கு, அந்த பால் கோவா அதான்.
ஏன் வாயா ஏன்
பீச்சுக்கு உடனே போயிடக்கூடாதுயா. பீச்சுக்கு போனால் அது இப்படிலாம் எல்லாம் பார்த்துட்டு இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து போகணும். ஓகேவா? பார்த்து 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 வாங்க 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 வாங்க.
இந்த மொபைல் வந்துச்சு வந்துச்சு இவங்க தான் இருக்கியா?
அப்படிலாம் சொல்லாத, யூடியூப்ல. ஆ ஆ ஆ ஆ
என்னன்னா ஏரியால மஜாவா சுத்துற?
கோவளம் பீச்சை பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான பீச்.
ஐயா நண்டு தானே
யா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜாலியாக ஃபுல்லாக வந்து கலந்துட்டு போவாங்க.
ஜாலியாக பண்ணா ஜாலியாக பண்ணா
ஓ, நல்லா சத்தமா பேசுறா, கேமரா கேட்க தெளிவா.
பார்த்துக்கலாம், அடுத்த ரவுண்டு போட்டுக்கலாம். இந்த இந்த ராட்டு இந்த ராட்டு அந்த ராட்டினம் காட்டுங்களேன். அதை நான் இன்ன வரைக்கும் போனது கிடையாது. வாங்க போகலாம். எவ்வளோன்னு கேட்கும். சின்ன பசங்க விளாடுறதா?
போனா போய் விளாட்னா போனா.
பெரியவங்க விளாடலாமா? நாலு பேர் விளாடலாமா? மூணு பசங்க
அட கொய்யால
ஐவா வாங்க.
ஐயா, எனக்கு எண்பது ரூபா தினே, எண்பது ரூபா.
நீ வாணா, என் கூடயே வாணா நீ.
நான் சொன்னல எண்பது ரூபான்னு. எண்பது ரூபா தானே சொன்னேன்.
ஒரு ஆளுக்கு எண்பது ரூபா.
ஆமா, நான் சொன்னேன்ல.
சொல்றீங்களா?
அடிக்கிறீங்களா? அடிக்கிறீங்க வாங்கி.
காசு மட்டும் போட்டு விட்ருங்க. அவர் வாசிக்கிறார். ஒரு பாட்டு ஒரு பாட்டு போறேன், வாசிக்கிறா? ஆ, ஒரு பாட்டு போறேன்.
காசு கொடுக்கணும், சமாளம் ஆடிக்க மாட்டாங்க.
அப்படியா?
ஆ.
சரி, நான் கொடுக்குறேன்டா. போடுறா போடுறா. என்ன பாட்டு? ஏசு நல்லவர். என்ன பாட்டுமா?
பதினோரு.
வாடா வாடா, ஒரு ஜல்ல பண்ணு வாடா, வாங்க ஜாலியா
ஐயா
ஐ
வாங்க வாங்க போலாம். போலாம் அடுத்த ரவுண்டு உனக்காக கேட்டது காசு உனக்காக. ஓகே,
ஓ நல்லா இருக்கு போல இருக்குடா, விளாடலாமா?
எவ்வளோ சொல்லிட்டு
அது எண்பது ரூபா தான்.
அண்ணா? எவ்வளோ இது? ஐம்பது ரூபாயா?
எல்லாம் சொன்னல வேணாம் வேணாம்.
ஐம்பது ஐம்பது. ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் வாங்கி விளாண்டு. இப்படிதாங்க எங்க ஊர் கிறிஸ்துமஸ் வந்து இப்படிதான் இருக்கும் எப்பொழுதுமே. செம்ம ஜாலியா ஃபன்னா இருக்கும். ஆனா இந்த வாட்டி நான் போக முடியல. ஆனா இன்னைக்கு போன ஃபீலிங் வந்துச்சு. எங்க ஊர்ல இப்படிதான் ஜாலியா விளையாடும் போது சூப்பரா இருக்கும். வாங்க அப்படியே நம்ம பீச்சுக்கு போலாமா? பீச்சுக்கு போலாமா?
போலாம் வாங்க.
வாங்க
போலாம்.
ஆ
வாங்க. இந்த நாற்பது ரூபா
ஓ அதோட
அதை பெரிய வரலாமா?
ஐய ஆமா, அதுல போலாமா?
இருக்குண்ணா இது, நீ வேற.
போடுறா போடுறா போடுறா.
ஏய் கீழே வந்து
அண்ணா எவ்வளோண்ணே? அண்ணா எவ்வளோண்ணே?
எண்பது ரூபா. அது ஐம்பது ரூபா.
அது ஐம்பதா? ஓகே.
வேணாம் இவனே.
ஆ பண்ணிருக்கணும்பா யூடியூப்ல போகிறோமே அதுதான்.
வேணாமா? சரி, இந்த ரெண்டுத்துல எது போலாம்?
எதுல நீங்க போங்க, நான்
இந்த ரெண்டுத்துல எது போலாம்?
இது இல்லை இது நான் நான் இதில் போனதே இல்லை.
வேடிக்கை பார்க்குறேன்.
ரொம்ப நாள் ஆசை அது மாதிரி போகணுன்னு.
இது எவ்வளோ அண்ணா? அது
அது எண்பது ரூபா ஆகுது.
அதில் அட வீடியோ எடுக்க வீடியோ எடுக்கலாம். அதில் போனால் அதில் போமா? நான் ஐம்பது ஐம்பது ரூபா ஓகே, அறுபது ரூபா ஓகே.
ஏய் நல்லா ஹைட்டா போகுது. போக போக இது என்னமா ஹைட் ஏத்தினே போவாங்க, நல்லா இருக்கும் இது.
ஐயோ வாந்தி வராது.
வாந்தி வரும் வரும்
வாந்திலாம் வராது.
இப்ப
வரும், நல்லதா வரும்.
இதுல சின்ன வயசுல ஒரு வாட்டி தான் போனேன், அப்ப எனக்கு எனக்கு சுத்திச்சு. நல்லா இருக்கும் இது.
நமக்கு வந்து பெரியவங்களுக்கு அது போல.
ஆ நான் குதிரை வேணாம், நான்
வாங்க அடுத்தது நம்ம பீச்சுக்கு போகலாம்.
சந்தியா கூட்டின வா இந்த இடத்துக்கு.
Boat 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 boat.
டீசல் தானே இதெல்லாம்.
இதுதான் கப்பல்.
வேணாம் வேணாம், அவரு முன்னாடி ஒண்ணா, அவரு முன்னாடி ஒண்ணா.
வா வா வா.
இந்த இந்த கப்பல்ல வந்து பேதுரு மீன் பிடிச்சார்ல, இதுதான் இந்த கப்பல் தான்.
தலை வாங்க தெரியல.
விட்டுட்டு போய் எனக்கு பார்த்து சொன்னாரு, அவ்வளவுதான். நானும் பார்த்துதான் வந்துட்டேன்.
ஐயோ
ஆ எப்படி இருக்கு வியூஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பரான வியூஸ், அழகா கோவளம் பீச்.
பாண்டிச்சேரி சூப்பரா இருக்கு.
பாண்டிச்சேரி நல்லா இருக்கும், கோவளம் நல்லா இருக்கும்.
ஓ இப்படி வாங்க, என் கூட கம்பெனி வாங்க மாதிரி
சரி சரி வா வா வா.
பாறைலாம் இருக்கும் அந்த சைடு போடுப்பா.
ஆ ஏன் ஒரு ஒரு
புரியல.
ஒரு நாள் நானா
ஆனா அப்பா எத்தனை பேர் குளிக்கிறான் பாரு. ஐயா சரி அவங்களா உனக்கு லவ் தேவையில்ல அர்ஜென்ட்ல.
சொல்லிக்கிறாங்க தான். ஐயோ ஓ அம்மா பீச் நல்லா இருக்கு.
நம்ம இந்த பாறைக்கு போயிட்டு என்ன பண்ண போறோம்னா வீடியோ எடுக்க போறோம். இந்த பாறை பாறை அந்த பாறையில வந்து நின்று நான் கஷ்டப்பட்டு இந்த வீடியோ பண்ண போறோம்.
எது?
அந்த பாறையில யாரும் ஏற முடியாது. ஆனா இது எப்படி ஏறி காட்டுறது தான் இந்த மேட்ரு.
ஆ ஆ
வாங்க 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 வாங்க.
இவரு ஆர்டர் பண்ண சொன்ன
ஐயோ
ஐயோ அதெல்லாம் என்ன என்ன நினைப்பாங்க.
பண்ற சரி, கேமரா பிடிச்சிட்டு வர்றது நானாச்சு.
பண்ண சொன்ன. <laughs>
எடுக்குமா இங்க வா.
Check it. Check it. Check it out. Check, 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 check it out. Check, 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 check it out. Check, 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 check it out.
எனக்கு மாங்காய் வாங்கினா
எவ்வளோவா?
நான் பழம்
ஒண்ணுங்கம்மா, ஒண்ணுங்க. இதுல ஒரு பீஸ், இதுல ஒரு பீஸ், இதுல ஒரு பீஸ். சரி, அப்ப மூணு பீஸ். ஐயா, நம்ம நம்ம தான் கலக்குறோம். தர்பூசணி மாங்காய், நல்ல மாங்காய், இது நல்ல பெரிய நிறைய இருக்கிற மாங்காய். ஆ ஓ அப்புறம் எப்படி சூப்பருங்கிறாங்க.
ஐயோ
ஆளு கொண்டு ஆளு கொண்டு வச்சிருக்கேன். ஆனா இதுல ஒண்ணு அது ஒண்ணு எல்லாம் தனித்தனி.
மாங்காய் ஏன் மாங்காய் என்ன மாங்காய்
என்னது நாலு பேரா?
ஐயா ஆனா ஏன் மூணு போதும் அப்படியே இது பண்ணிக்கலாம்.
மாங்காவா தர்பூசணி?
ஆ
மாங்காய் மாங்காவா இதான்.
இவனே நம்ம மூணு எடுத்துட்டு ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கலாம். இவனே ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கலாம்.
ஆ
இன்னும் நிறைய வாங்க போகும்.
தாத்தாவுக்காக, பாட்டிக்காக, பாட்டிக்காக நம்ம வாங்குறோம்.
ஆ
வருஷத்துல ஒரு நாள்
ஆ,
பாட்டி நல்லா இருக்கும்.
நான் எங்க நல்லா இருக்க போறேன்?
நல்லா இருக்குங்க ஏசப்பாவனால. வாங்க, அதெல்லாம் நல்லா இருக்குங்க.
நீங்க தான் நல்லா இருக்கணும்.
வாங்க, நல்லா இருப்பீங்க. உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருப்பாங்க. இது எவ்வளவு சின்ன
ஒரு சின்ன பீஸ் கொடு பாட்டி. இதுல ஒண்ணு கொடு.
இத்தனை இத்தனை நாள் இதுக்காக தான் இவ்வளவு பேசுறீங்களாடா?
ஆயா, வச்சிடலாமா? அப்ப வச்சிடலாமா?
டேய்
காமெடி பண்ணாதடா டேய். ஐயா,
பையா, டேய் பையா,
ஆ பையா
வாங்க.
கண்ணு இல்ல, ஏப்பா இல்ல, கண்ணு கச்சுது.
நாற்பது நாற்பது ரெண்டு மூணு மூணு வெட்டுங்களா? மூணு அறுபது ரூபா. அதை வெட்டுங்களா? Wish wish happy new year. நல்லா சந்தோஷமா இருங்க, ஜாலியா இருங்க.
நான் எங்க ஜாலியா இருக்கேன்?
தூள் போடுங்க பாட்டிமா, தூள் போடுங்க.
அதெல்லாம் ஒண்ணு பார்த்து பொறுமையா செய்வுங்க.
ஆ,
ஆ இதுல போடுங்க, இல்ல நல்லா இருக்கு.
அதையும் போடு.
அதுல நல்லா இருக்கும்.
ஏய் வேணாம்டா.
நல்லா இருக்கும்.
ஐயோ
வாங்க, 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 அடுத்து, அடுத்து, அடுத்து. ரெக்கார்டு இருக்கா இல்லையா?
ரெக்கார்டிங்கா?
ஆ
ஓ எடுடா போனது.
வாங்கியாச்சுப்பா. வாங்கிட்டு நம்ம தர்பூசணி வந்து
சரி மாத்த நான் போற மக்களே.
ஐயா, நீ எவ்வளோ சாப்பிட்டீங்க? அவ்வளோ குதியா?
என்னம்மா?
நாலு பீஸா?
ம் நாலா? ஒன்று ரெண்டு மூணு தான். நாலா
போய் குத்துருவா, இனிமே குத்துருவா, ஏமாத்தக்கூடாது.
கொடுத்துரு.
போ
அட பாவி, நாங்க நம்ம மூணு நேரத்துக்கு நியூ இயர் வேற எதுவும் இல்லை. சரக்கு எதுவும் கிடையாது. அதான் சாப்பிடணும்,
வா,
யோ யோ
சாப்பிடு சாப்பிடு.
சாப்பிடணும், சந்தோஷமா இருக்கணும்.
ஐயா, இதான் தர்பூசணி இருபது ரூபா. வாயா, ஏன் நல்லா ஏமாத்துற?
இப்ப அந்த கஷ்டமான பாறையில ஏற போறேன்.
ஆமா ஆமா, எந்த பாறையா? அது என்ன தேங்காய் பாறையா?
Check, check, check it out. Check, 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 check it out. Check, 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 check it out. Check it out. Check it out. Out, out, go, go. Out, out, go, go. Check it out.
ஏ ஏதாவது சாப்பிடுவாங்க. வாங்க, அவங்களுக்குப்பா.
இது ஃபஸ்ட்டு சாப்பிடுங்கய்யா. ம்,
தர்பூசணி காலியா?
இல்லை அண்ணாச்சி சாப்பிடவே இல்லை. நீ சாப்பிட்டியா?
ம்
பத்து ரூபா கொடு.
இருபது
ஐயா, ஒரு தோசை கொடுத்து என்ன வாங்கிப்பா.
டொமேட்டோ.
நான் சொல்லுவேன்.
அவங்க வாங்க மாட்டாங்கடா.
சாப்பாடு என்ன?
சாப்பாடு வேணுமா?
அக்கா சாப்பாடு வேணுமா? அக்கா
சாப்பாடு வேணாவா?
ஆ உண்ணா உண்ணா உண்ணா
எனக்கு நான் இதை
பிடிக்காது. கஷ்டப்பட்டு வருது பிரச்சனை, அதனால இந்த மாதிரி வந்துருவாங்க. யாருக்கும் பேச பிடிக்காது. நான் கூட நிறையா அந்த இதெல்லாம் கொடுக்கும்போது, நிறைய பேருக்கு கிஃப்ட்லாம் கொடுக்கும்போது யாரும் வாங்க மாட்டாங்க.
தெரியும். அப்படி
ஏன்னா ட்ரெஸ்ஸு சாப்பாடு எதுவுமே இல்லாமல் வாழ்கிறதுக்கும் இருக்காங்க மக்கள் இருக்காங்க. அதெல்லாம் ஆடம்பரம் தேவையில்லை, ஆடம்பரம் இல்லை, இவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி மாறிட்டாங்க. அதனால ஓவராக நம்ம ஆசை பண்ணக்கூடாது. இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா
ஒரு வேளைக்கு மட்டும் சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான். இருக்கிறத வச்சு நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். சும்மா வந்து ஜாலியாக இருக்கிறத வச்சு ஜாலியாக சந்தோஷப்படணும். அதான் வந்து நம்மளுடைய மனுஷ வாழ்க்கை ஃபுல்லாக.
எப்படி வேணாலும் வாழலாம் சொல்லிட்டுலாம் இல்லை, இப்படிதான் வாழணும்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு, அதன்படி நம்ம வாழணும்.
ஆ எப்படி வேணாலும் பாருங்க, எப்படி வேணாலும் வாழலாங்க, எப்படி வேணாலும் வாழலாம்.
சரி, இதுதான் பாக்குறதுக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல லுக்கா?
ஆமா குதிரை
அப்புறம் நான் வாங்க என் போட்டோ எடுக்கலாம் பாருங்க, தங்க பாருங்க.
தேங்காய் பாறை போலாம்.
தேங்காய் பாறை மாதிரியா? அது யாரும் உங்க ஊர்ல இருக்கா?
இந்த பாறை மரம் இல்லைங்களா?
இன்னும் அங்க போலாம், நாங்க காலியா இருக்குது.
அந்த மலைக்கு போடலாமா?
ஆ
அங்க போயிட்டோம். ஓகே. ஒரே ஃபன்னு, ஒரே ஜாலி. அது என்ன கலர் சுண்டலா? அது வேர்க்கடலையா?
அது அரிசி மாதிரி போட்டு கொடுப்பாங்கல்ல.
வேர்க்கடலை தான். ஓகே ஓகே. எப்படி நல்லா ட்ரெண்டா போதா?
ஆமா, அடுத்த வருஷம் தினேஷ் அண்ணா பார்த்தா அந்த மாதிரி தான் உட்காந்துன்னு இருப்பாப்ல.
இவ்வளோ இவ்வளோ மக்கள் வராங்க போறாங்க. எந்த எப்போ அந்த மாதிரிலாம் அப்படி சோகமாக உட்காந்துருக்க மாட்டேன், ஜாலியாக தான் இருப்பேன்.
இந்த
பட் இருந்தாலும்
ஐயோ இந்த குழந்தை பாரு, ஐயோ குழந்தை.
ஏய் டேய் டேய் யார் பையன்டா? டேய் யாரா நீ?
யாரா அந்த பையன்?
ஆ அதானே.
அந்த பையன்
டேய் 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 ஓடா டேய்.
உங்க அம்மா அங்கதான் இருக்கிறாங்க. நீங்க
அப்போ வாங்க அடிப்பாங்க. இந்த பக்கமா நீ அங்கே கேமரா எடுக்கிற டச் பண்ண பார்க்காத.
ஐயோ ஒரு செல்ஃபி எடுங்க
ஆ செல்ஃபி. ஆ அதான்
கேமராமேன், ஒரு செல்ஃபி எடுங்க உங்களோட சேர்த்து.
வாங்க மலை ஏறிடும். ஐயோ அது அவ்வளோயா கடலூர்ல இருக்கியா?
ஐய் எங்க போற நீ?
அந்த மலை ஒரு வாட்டி நம்ம இதுல ஆடணும் தெரியுமா?
அங்கேயே போற? ஆ தெரியும் தெரியும்.
அது அது வரைக்கும் மண்ணு தான்.
ஆமா
அந்த மண்ணு வச்சு விளாண்டு நல்லா இருந்தா மூணு நாள் ஸ்டே பண்ணலாம்.
மழை பெஞ்சிச்சுல.
சரியான ஒரு இதுங்க. வாங்க நம்ம அந்த மலைக்கு போயிடும்.
எந்த மலைக்கு?
அங்க பாரு, அங்க பாருங்க, இருக்க இருக்க பாறை அதிகம் தாங்க இருக்கு. நம்ம போய் அங்க போனோம்னா அவ்வளோ கூட்டம் வராது. ஆ பார்த்தாலும் கொஞ்சம் அப்படியே சின்ன கொஞ்சம் அழகாக ட்ரெண்டா அப்படியே என்ன பண்ணணும்னா நம்ம வந்து வாழ்க்கை வாழலாம்.
எங்க பார்த்தாலும் கூட்டங்களா தான் இருக்கு.
என்ன
வீடு என்ன தலைன்னு தெரியல, ஏதோ பேசிட்டு வந்துட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்து தயவு செஞ்சு தப்பா நினைக்காதீங்க. என்ன ம் நியூ இயர் அதுமா ஒரு ஜாலியாக ஃப்ரெண்டாக ஜாலியாக இருக்கணும். ரொம்ப நாள் அப்படியே வேலையில் பிரச்சனை நிறையா சொல்லலாம் எக்ஸாக்டாக. ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் மாறணும். கொஞ்ச நாள் கொஞ்சமாவது நம்ம ரிலாக்ஸ் ஆகிறதுக்காக தான் இந்த ஒரு
அப்படியே போய் முட்டிடாதீங்க.
ஐயோ
ஆசைதான்.
வா வாடா வாடா வாடா. எவ்வளோ மக்கள் ஜாலியாக இருக்காங்க. ஒன்றும் ஆகாது.
ஏய் ஷூ போட்டுக்கிறான் ஐயா.
அதனால
ஓ உங்க ஒன்றும் இல்லை, வாங்க போலாம்.
அவரு தண்ணி எந்த அளவுக்கு வந்து அந்த இது விழுந்துச்சு பாத்தியா?
என்ன தண்ணி?
கடல் தண்ணி தான் மழையில அது அதை சந்திச்சு பாரு.
அது ஈரம்பா, ஈரத்தோட தண்ணி. மண்ணுல கட்டிருக்காங்கன்னா மணல் மேல் கட்டப்பட்ட வீடு கட்ட முடியாது இல்லை. ஆனா இது வேற மணல் மேல் கட்டணும்.
கண்மாலி மேலதான் கட்டணும்ல.
ஆமா, அதான் ஸ்ட்ராங்கா இருக்கும். எவ்வளோ சந்தோஷமா ஹாப்பியா ஒரு நாள் பல பிரச்சனையிலேருந்து நம்ம எப்படி விலகி தான் போகணும். ஆனா அதெல்லாம் தாண்டி நமக்கு இன்னைக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒரு இன்னைக்கு தான் ஃபேமிலியாக வருவாங்க, சில லவ்வர்ஸாக வருவாங்க. ஆக்சுவலி என்ன மாதிரி கொஞ்சம் யூத்தா ஜாலியாக ஒரு ஃபன்னா.
ஐயா என்ன லவர்ஸ் லவர்ஸா லவரா போட்டுக்கிறாங்க. எங்கெல்லாம் திருப்பி இருக்கா?
அப்படி இல்லையா, லவ்வர்ஸுங்கிறது நமக்கு கிடையாது.
ஆ
கேளு கேளுங்க, லவ்வர்ஸ் அப்படிங்கிற ஒரு பேச்சே நமக்கு கிடையாது. அது இருந்தாலும் பசங்க வராங்க. அதனால என்ன சொல்ல வரேன்னா, ஆஹ் அசல் இந்த அளவுக்கு அதுல ரெக்கார்டு ஆகுமான்னு தெரியல, வாய்ஸ் கேட்குமா தெரியல, இருந்தாலும் நான் சொல்றேன்.
டப்பி கொடுங்க, பிரச்சனை இல்லை.
ஆ டப்பிங்னா கொடுக்க வேண்டியதான். அதனால நாங்கள் போய் இந்த பாறை இந்த பாறைலாம் அழகாக சூப்பராக ஒரு ஜூம் பண்ணு நல்லா எடு எப்படி குளிக்கிறாங்கன்னு பாரு.
எப்படி இருந்தது படம்?
ஆ
சரி
கட்டை லாஸ்ட்ல இது வந்து இது கிடையாது, நம்ம அடுக்கி வச்ச கட்டை.
ஐயா எனக்கு தூக்க தூக்கமா வருது, தூக்கமா வருது எனக்கு.
ஆ வீட்டுல
ஐயா அங்க போங்க, அங்க போய் போட்டோ எடுங்க. அங்க போங்க பாறையில.
நீ அங்க போறதுக்கு எதுக்கு சொல்றீங்க?
ஐயையோ இதனடா ரொம்ப போச்சு இது.
அங்க யாருமே அந்த பாறையில அங்க போனோம்.
நோ தினேஷ் அண்ணா எதுக்கு கண்ணாடி வாங்க நினைக்கிறேன் நீனு? ஆ
நம்ம ஒரு இதா இருக்கணும், அந்த வீடியோல கொஞ்சம் கவர் ஆகணும்.
அவர் எதுக்கு தான் போட்டுக்கிறாரு? இப்படி இப்படி பார்த்தா தெரியாதுல்ல, அதனால கண்ணாடி போட்டுக்கிறாரு தெரியாதனால.
தயவுசெய்து பாருங்க, அவ்வளவுதான். இந்த அளவுக்கு நம்ம எப்படி வந்து ஃபன்னா கொண்டாடுறாங்க பாருங்க, அதுதான் முக்கியம். எப்படி வந்து ஜாலியா அப்படியே எப்படியே இந்த வியூ பாருங்க. இந்த கடற்கரை பட்டு தாங்க ரொம்ப ஒரு பளிங்கு கண்ணாடி மாதிரி அழகா தெரியும். மற்ற இந்த மெரினா பிளஸ் ஆகிற மாதிரி கருப்பு கலர் கண்ணன் கரியர்னு இருக்கும். இதற்கே நீங்க இன்னைக்கு இது வரைக்கும் நீங்க வந்து கோவளம் பீச்சு பத்தி சும்மா ஃபன்னு ஒரு ஜாலி எல்லாத்தையும் பார்த்தாச்சு.
ஐயோ
இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து கோயிங் டு ஹவுஸ் போற வழியில என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
கோ டு ஹவுஸா?
ஆமா, ஹவுஸ்னா நம்ம ரூம். அதான். அடுத்து வேற ஏதாவது சொல்ல வரீங்களா வீடியோல?
அங்க பாருங்க டான்ஸ பாருங்க. ஏன் கண்ணாடி கொடுங்க, எப்படி இருக்கு பாப்போம்.
கண்ணாடி நல்லா இருக்கும் எனக்கு தான். இங்க கோவளத்துல இருந்து மாத்தி நான் மட்டும் தான் போடுவேன்.
ஐயா பரவாயில்ல, காட்டுங்க ஐயா, காட்டுங்க ஐயா, பாக்குறேன்.
ஆனா
அதான் காட்டு.
தலைவர் எப்படி இருக்குது? மாசா சீனா இல்ல?
வேற லெவலியா? வேற லெவல். ஆ கடை போட்டா சேவம் வேற லெவல்ல இருப்பாரு. ஆஃப் பண்ணிட்டீங்களோ?
எல்லாமே போட்டோ நல்லதா இருக்கும். நேபாள் மாதிரி இருக்கிறான் கரெக்டா? அட்டத்துல பத்து பொருத்தம் கரெக்டா இருக்கா?
No no no. ஏன் எங்க பக்கம்? இந்த பக்கம் பாரு. அப்படியே போட்டோ
ஏய் என்ன ஐயா எப்படிலாம் சொல்லல. போட்டோ, ஏய் போட்டோ
ரெண்டு வாட்டி
வாயா போட்டோ எடுக்கல. ஐயோ
இந்த இந்த பக்கம் பார்க்கணும். அது அந்த
அந்த பக்கம் நல்லா தானே தெரியுது. அந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா தானே தெரியுது.
ஆ ஆ
இல்ல, அந்த பக்கம் அதான் சொல்றேன்.
சரி நாங்க செல்ஃபி எடுத்துக்கலாம். செல்ஃபி அதை ஆஃப் பண்ணிட்டு.
ஆ சரி, நம்ம தம்பி அக்கா
யாரா அந்த பையன்? அவன் தான் அந்த பையன்.
யாரா அவன்? சூப்பராகடா, வேற லெவல் இருக்கு.
நல்லா இருக்கு. ஆ சூப்பரா இருக்குது.
வாங்க எல்லாரும்
ஏ அதான் தேவா, நீ என்ன என்ன சொல்றதுதான் புரிய மாட்டேங்குது.
ஆ ஐயோ ஏய் ஆள் பக்கத்துல இருக்கிறான் அவனதான்.
யார சொல்ற, எதுக்கு சொல்ற?
இங்க பாருடா.
எப்படி அதை போஸ்ட் பண்றீங்க? எனக்கு வரவே மாட்டேங்குது.
ஆ
கிட்டையை கப்பல் குடியாருக்கு இடர் உண்டாக்கிறவன் அவன் எந்திர கல்லை கட்டி, அதாவது கடலிலே கட்டு அவன்.
ஐயோ பாத்தியா? ஆய் ஆய் நீ என்ன சொல்ற? ஆய் ஆய் அண்ணன் வந்திருக்கேன்டா.
என்ன சொல்ற? எந்திர கல்லை கட்டி
ஆய் ஆய் சொல்ற. ஆய்
அண்ணன்
ஐயோ போச்சு அவனதான். போச்சு போச்சு போச்சு. இவரு தண்ணி நல்லா இருக்கும்.
Check it out. Check it out.
ஏய்,
Check it out. Check, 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 check it out. Check it out.
வாங்க ஒரு நாளைக்கு வாங்க ஊர்வலம் தான்.
Check it out.
ஆ போயிட்டு
Check it out.
ஆ
Check it out.
ஆமா. அப்புறம் வந்து சாப்பிட்டேன் கொஞ்சம் தப்பிச்சேன். ஐயோ, நடுக்கடல கொண்டு போயிட்டானுங்க. மீனவர்கள் தான் அவங்க ஃப்ரெண்ட்ஸு.
ம் என்ன பண்ணாங்க?
அதான் சீ ஃபுட்டு தான் ஃபுல்லாக வஞ்சிர மீன் தொக்கு, அப்புறம் ரைட்டா ரசம், ரைஸ் ரைட்டா, அவ்வளோதான்.
ஆ ம் ம் அதே கடலில் சமைச்சு சாப்பிட்றது நல்லதான்.
ஆ, அது செம்மையா இருந்துச்சு.
வேற ஆ
அதெல்லாம் வேற லெவல். அதெல்லாம் ரொம்ப கற்று வச்சிருக்கணும்.
ஓ, என்னடா இவ்வளோ ஃபாலோவர்ஸ் வச்சுக்கிற?
ஆ,
யாரு
இத்தனை பேர் ஃபாலோவரை கொடுத்துக்கிற?
யாரு? எனக்கு எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா?
எவ்வளவு ஃபாலோவர்ஸ்டா?
உனக்கா?
எனக்கு ஆல்ரெடி ஃபாலோ பண்ணா.
ஒரு லட்சம் ஃபாலோஸ் இருக்காங்க.
என்ன இயேசு பத்தி சொல்றாரு, வேற யாரும்
ஒரு லட்சம் பேரா?
ஆமா.
சொல்றாரு.
தெரியல, இருங்க.
என்ன வீடியோ போடுற இன்ஸ்டாகிராம்ல?
எதுல?
யோ, எனக்கு ஃபாலோ பண்ணா என்ன?
இரு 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 என்ன என்ன வீடியோ போடுறோம் பார்க்காங்க இதுல?
அவர் வீடியோ எல்லாம் போடல.
ஐயோ, அவங்க சினிமா வீடியோக்கெல்லாம் போட மாட்டேன்.
ஆ சினிமா கா ஆண்டர் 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 கார் பிறகு.
ஆண்டவர் இருக்காரோ?
ஆ
என்னதுப்பா
யோ, ஜீசஸ் தானா போட்டு இருந்தாரு. இங்க பாருண்ணா, நான் போட்டுக்கிறேன் ஜீசஸ்.
இன்ஸ்டாகிராம் போ. ஆ வீடியோ ஜீசஸ் போட்டுக்கிறாரு. இங்க என்ன போட்டுக்கிறாரு பாரு.
பாரு.
யார் வந்தாங்க?
ஆனா பாஸ்டாமா பொண்ணு மினிஸ்ட்ரிக்கெல்லாம் போயிட்டு வரேன்.
இதுக்கு நம்ம இருக்க வேற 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 எங்க மாட்டுமா?
எதுவும் மாட்டாது, ஊழியம் பண்ண தான் மாட்டோம்.
இருங்க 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 இருங்க. அதுக்கப்புறம் எப்படி இவ்வளோ ஃபாலோ செய்து வந்தாங்க?
ஆ,
ஆ
கர்த்தாவே எங்கே வாழ்கிறேன்.
நீ போய் வாங்கிட்டு வா. ஏதோ அசையப்படுத்திட்டு வர்றான். சீக்கிரம் போய் வாங்கிட்டு வாடா ஏதாவது. அப்படி போய் போனா கரெக்டாக இருக்கும். இந்தாடா, இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போ, போ, போ.
இருபதுக்கு என்னடா ஆயிரா?
யோ போடா.
ஏய், அங்கே வாங்கிட்டு
நான் ஒரு ஒத்துக்க மாட்டேன். ஏய் போடா, டேய் போடா.
ஆ அப்புறம் நம்ம ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். எங்க மக்கள் பார்த்துக்காதீங்க, எங்களை ஒரு மதிக்கவே இல்லை.
அதை போற. ஐய், போயிட்டு வரோம், நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம் வா. வெளியே போலாம் வாங்க. ஏறு.
அங்கெல்லாம் இல்லை போய் மூணு ஊத்திட்டு ஜாலியாக இருக்குடா.
ஐயா அங்க இருக்கு ஐயா.
அது போய் வாங்குங்க.
அது ஓடு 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 சும்மா ஓடு.
போட குட்டி ஆ அந்த கரண்ட் போயிட்டு பண்ணனா சூப்பராக இருக்குடா.
யாரு இல்ல,
சூப்பரா இருக்கு வா.
என்ன உன்னை பார்த்து போலீஸ் போய் நிற்கும்.
யாரு பார்த்தா?
என்ன பார்த்தா?
ஆமா.
ஆ ஆ யார் சொல்லு?
அத சொல்லு சொல்லு. ஏய் என்னதான் ஐய் வந்து கொடு. யார்கிட்ட பேசுற அப்படின்னு சொல்லு.
ஐயோ அது எதுக்காக அவன் டக்குன்னு உங்களை
போலீஸ்.
ஓ, பாசமா கூப்பிடு, எப்படி கூப்பிட்டு?
ஆமாங்க அப்படி வாயா.
ஏய் ஏய், இங்க வாயா.
அப்படி ஐயோ அப்படி குடியான்னு அப்படியே கேட்டேன், அது கொடுக்கவே இல்லை. ஐயா மக்களே, ஆ மக்களே மக்களே
ஐய் இந்த தர மாட்டேன் ஐம்பது ரூபா தரல போல உனக்கு. எவ்வளோடா? எவ்வளோ? ஐம்பது ரூபாவா?
முப்பதா?
முப்பது
என்ன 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 அவரு எப்படி ஐயோ இந்த சில்லறை காசை வச்சுட்டு ஓட்டணும் எப்படியாவது, அதுதான் பயமா இருக்கு. இந்தா அதை காசுக்குப்பா. முப்பது ஒன்று வேண்டாம், ஒன்று வேண்டாம், ஒன்று நான் மூணு பேர் போதும், நாலு பேர் போதுடா.
ரெண்டு. ஆனா
ஒரு தொடச்சி தொடச்சி அதெல்லாம் ஒரே திருவிழா பாத்திரத்தை ஒரே இதாக சாப்பிட்றோம், அதான் எல்லாம் அப்படிதான். அடுத்தது வந்து நம்ம என்ன பண்ண போறோம்னா ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். என்னது ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம்.
ஐயா அப்படியே ஒரு போட்டோ. ஐயா கண்ணாடி கொடுங்க.
எப்படி ஆ ஏய், எதை வாங்க போறான்னு தெரியலையா? பீப்பியா இதோ
மாதிரி இருக்கிறாரு.
ஏன்னா இந்த கலர் வாங்கினேன். சரி வா.
எடுத்துட்டியா?
ஏன்னா போஸ் குத்துனுக்குறா?
எடுத்துட்டியா இல்லையா?
எடுக்கவே இல்லையா?
நான் உன்னை எடுக்க சொன்னேன். எடுத்துட்டியா?
ஆ ஆ.
அவர் வச்சிருந்து கொடுக்குறாரா? நான் ஊது.
வேகமா ஊதா.
ஐயா என்ன பாருங்க மக்களே, இது வந்து என்ன சொல்றது தெரியல. பட்
ஐயா பத்து ரூபா தானே இது நம்ம ஊர்ல.
நம்ம ஊர்ல இல்ல, இப்பெல்லாம் எல்லாத்தையும் எடுத்துடுறாங்க. எல்லாம் ஹிந்திக்காரன் கையில வச்சா எல்லாமே அப்படிதான். பாருங்க.
ரெண்டு ரூபாய்க்கு வந்தா மூன்று ரூபாய் ஆனா இருபது காட்டுங்க. நான்
ஐயோ நானா ஊர்ல.
சரி வாங்க போலாம்.
வாங்க அப்படியே போயிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட போறோம். வாங்க போலாம்.
போலாம்யா.
ஓ இதுனா எனக்கு ரொம்ப நாள் ஆசைடா இது.
எவ்வளோங்கம்மா?
எத்தனை குண்டு?
பத்து.
பத்துமா.